இன்றைக்கு வேத வசனமெல்லாம் மறந்து போய்விட்டது. வேதத்தை எல்லாம் யாரும் கருத்தாய் வாஞ்சையோடு கூட நேசிப்பதில்லை, தேடுவதில்லை. சங்கீதக்காரன் சொல்லுவான் 119 சங்கீதத்துல, இது நாள் முழுவதும் என் தியானம். இன்றைக்கு சபை வேத வசனத்தை மறந்து பாட்டு கச்சேரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆரம்பிச்ச பாட்டு கச்சேரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டார்கள், வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஆகையினாலே தான் சத்துருக்களுக்கு முன்னதாக நிற்க பலனற்று கிடக்கிறது இன்றைய சபை. வேதமே வெளிச்சம், கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். இந்த வேதம் தான் நம்மை இன்னும் ஞானவான்களாக மாற்றும். இது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற பெரிய பொக்கிஷம் இந்த பரிசுத்த வேதாகமம் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த வேதத்தை குறித்து உலகத்தை புரட்டி போட்ட பெரிய ராஜாக்களும் இந்த உலகத்தை புரட்டி போட்ட தேவ மனிதர்களும் இந்த வேதத்தை குறித்து சொன்ன ஒரு சில காரியங்களை உங்களுக்கு நான் சொல்லும்படியாய் விரும்புகிறேன். கவனியுங்கள். ஜார்ஜ் வாஷிங்டன் என்று சொல்லப்படுகிற அமெரிக்க தேசத்தினுடைய முதல் ஜனாதிபதி இந்த பரிசுத்த வேதாகமத்தை குறித்து அவர் சொன்ன காரியம், தேவனும் வேதமும் இன்றி இந்த உலகத்தை சரியான முறையில் நடத்துவது என்பது கூடாத காரியம். தேவனும் பைபிளும் அன்றி இந்த உலகத்தை சரியான முறையிலே நடத்துவது என்பது கூடாத காரியம். அமெரிக்காவினுடைய முதல் ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டன் சொன்னது இந்த பைபிளை குறித்து. அமெரிக்காவின் இன்னொரு ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன், அவர் ஒரு சட்ட நிபுணர், வழக்கறிஞர். அவர் இந்த வேதத்தை குறித்து என்ன சொன்னார் தெரியுமா? தேவன் மனு குலத்திற்கு கொடுத்த மிக சிறந்த அன்பளிப்பு வேதம் மாத்திரமே என்று நான் நம்புகிறேன். மனு குலத்திற்கு தேவன் கொடுத்த விலையேற பெற்ற அன்பளிப்பு இந்த பரிசுத்த வேதம் என்று மாத்திரம் என்று நான் நம்புகிறேன் என்று ஆபிரகாம் லிங்கன், அமெரிக்காவினுடைய இன்னொரு ஜனாதிபதி, இந்த வேதத்தை குறித்து சொன்னார். ஏனென்றால் இந்த வேதத்திலே தான் மனிதன் யார், மனிதனை உண்டாக்கினது யார், சர்வ சிருஷ்டிகளையும் உண்டாக்கினவர் யார், மனிதன் பாவத்திலே இருந்து விடுதலையாகி ரட்சிப்பை நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வதற்கு என்ன வழி என்பதை குறித்தும், சாத்தானை குறித்தும், அவனுடைய முடிவை குறித்தும், மனிதன் தேவனற்று வாழ்ந்தால் அவன் போகிற நித்திய நரகத்தை குறித்தும், தேவனோடு நடந்தால் அவன் போகிற நித்திய பரலோகத்தை குறித்தும் தெளிவாக எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே சத்திய புஸ்தகம் இந்த வேத புஸ்தகம். ஆகையினால்தான் ஆபிரகாம் லிங்கன் இப்படி சொன்னார்.
மனுக்குலத்திற்கு தேவன் கொடுத்திருக்கிற மிக சிறந்த அன்பளிப்பு வேதாகமம் மாத்திரமே என்று நான் நம்புகிறேன். நெப்போலியன், பிரான்ஸ் நாட்டினுடைய பேரரசன், அவர் இந்த வேதத்தை குறித்து சொன்ன ஒரு காரியம், வேத புஸ்தகம் என்பது சாதாரணமான புஸ்தகம் அல்ல, அது தன்னை எதிர்க்கிறவர்களையும் மேற்கொள்ளக்கூடிய வலிமை மிக்க ஜீவனுள்ள புஸ்தகம் என்று பிரான்ஸ் தேசத்தினுடைய பேரரசனாய் இருந்த நெப்போலியன் சொன்னார். இது சாதாரண புஸ்தகம் அல்ல. யாரெல்லாம் தன்னை எதிர்க்கிறார்களோ எதிர்க்கிறவர்களையும் மேற்கொள்ளக்கூடிய வலிமையுள்ள ஜீவனுள்ள புஸ்தகம். எதிர்க்கிறவர்களை இந்த புஸ்தகம் மேற்கொள்ளுமா? பிரெஞ்சு புரட்சிக்கு வித்திட்டவன் வால்டேர். அவனை பற்றி நீங்கள் சரித்திரத்திலே படிக்க முடியும். பிரெஞ்சு புரட்சி என்று சொல்லுவார்கள். எழுதியே பேசியே ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்கினவன். அவனுடைய எழுத்துக்கள் பயங்கரமான விலை போனது. கோடி கோடியாக சம்பாதித்தான். அவன் ஒரு நாத்திகவாதி. ஒரு நாள் சொன்னான், இந்த வேதம் பிரான்ஸ் தேசத்துல இன்னும் 6 மாதத்துல இருக்காது. அவன் சொன்னான், வேதத்தை பார்க்க வேண்டுமானால் மியூசியத்திலே தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அவன் சொன்னது, வால்டர் சொன்னது, 6 மாதத்துல வேதம் இந்த தேசத்துல இருக்காது என்று முழங்கினான். நடந்தது என்ன? வால்டர் வியாதிப்பட்டான். மருத்துவர்களை அழைத்தான். என்னை ஒரு 6 மாதம் நீங்கள் உயிரோடே வைத்தால் என்னுடைய சொத்திலே உங்களுக்கு பாதியை நான் தருகிறேன். மருத்துவர்கள் சொன்னார்கள், நீ விரும்பினாலும் நீ எங்களுக்கு சொத்தையே வெட்டி எழுதி கொடுத்தாலும் 6 மணி நேரம் கூட உன்னால உயிரோடு இருக்க முடியாது. மரித்து போனான். அவன் இருந்த இடத்துல இருந்துதான் வேதாகமம் முழு உலகத்திற்கும் அச்சிடப்படுகிறது. அவனை குறித்து நாம் மியூசியத்தில் தான் படிக்க முடியும். ஆனால் வேதம் எல்லாருடைய கரங்களிலேயும் இன்றைக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அதைத்தான் நெப்போலியன் சொன்னான். இந்த வேத புஸ்தகம் சாதாரணமான புஸ்தகம் அல்ல, இது தன்னை எதிர்க்கிறவர்களையும் மேற்கொள்ளக்கூடிய ஜீவனுள்ள புஸ்தகம். ஜான் வெஸ்லி மெத்தடிஸ்ட் சபையை தோற்றுவித்த வல்லமையான ஒரு தேவ மனிதன். அவர் இந்த வேதத்தை குறித்து சொன்ன காரியம் என்ன தெரியுமா? நான் பைபிள் என்ற ஒரே ஒரு புஸ்தகத்தை உடைய நபராய் இருக்க விரும்புகிறேன். இந்த உலகத்தில் எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். சொத்துக்களோ பணமோ பொருளோ ஆஸ்தியோ எதுவும் தேவையில்லை. வேதம் என்கிற இந்த ஒரே ஒரு புஸ்தகத்தை உடைய நபராய் நான் இருக்க விரும்புகிறேன். உலகத்தில் இருக்கிற மனிதர்கிட்ட கேட்டா நீங்க எப்படி இருக்க விரும்புகிறீர்கள்? நான் செல்போன் என்கிற இந்த ஒரே ஒரு பொருளை உடைய நபராய் இருக்க விரும்புகிறேன். நான் செத்து போய்விட்டால் என்னுடைய கல்லறைக்குள்ளாக செல்போனையும் சேர்த்தே புதைத்து என்னை அடக்கம் செய்து விடுங்கள் என்று சொல்லுகிற ஜனங்களெல்லாம் இன்றைக்கு தீவிரமாக இருக்கிறார்கள். ஆனால் ஜான் வெஸ்லி வேதாகமம் என்கிற இந்த ஒரே புஸ்தகத்தை உடைய நபராய் நான் இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். ஆகையினாலே தான் தேசத்தை தேவனுக்கு நேராக திருப்ப முடிந்தது. பல லட்சங்களை தேவனுக்கு நேராய் நடத்த முடிந்தது.
ஐசக் நியூட்டன், அவர் ஒரு அறிவியல் விஞ்ஞானி, கணித மேதை, பிலாசபர். அவர் வேத புஸ்தகத்தை குறித்து என்ன தெரியுமா சொன்னார்? இந்த வேத புஸ்தகம் தான் மனிதனுடைய அறிவுக்கு எட்டிய சரித்திரத்தில் நிச்சயமான ஆதாரங்களை கொண்டது இந்த வேதாகமம் மாத்திரமே. மனிதனுடைய அறிவுக்கு எட்டிய சரித்திரத்தில் நிச்சயமான ஆதாரங்களை கொண்டது இந்த வேதாகமம் மாத்திரமே. ரிக், யஜூர், சாம, அதர்வன, இன்னும் எத்தனை எத்தனையோ வேதங்கள் சொல்றாங்க. ஆனா ஆதாரம் இல்லை, சரித்திர சான்று இல்லை. இந்த வேத புஸ்தகத்திற்கு மாத்திரம்தான் நிச்சயமான ஆதாரங்கள் உண்டு. இதில் சொல்லப்பட்டவைகளெல்லாம் நடந்திருக்கிறது, நடந்ததா என்பதை ஆராய்ச்சி செய்து உண்மைதான் என்று கண்டும் பிடித்திருக்கிறார்கள். இதில் சொல்லப்பட்டவர்கள் இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது சமீபத்தில் ஏற்பட்ட கொரோனா வரைக்கும். ஆகையினால்தான் சர் ஐசக் நியூட்டன் சொன்னார், மனிதனுடைய அறிவுக்கு எட்டிய சரித்திரத்தில் நிச்சயமான ஆதாரங்களை கொண்டது இந்த பரிசுத்த வேதாகமம் மாத்திரமே. அன்னை தெரேசா இந்தியாவுக்கு வந்து தொழுநோயாளிகள் மத்தியிலே ஊழியம் செய்த அந்த அன்னை தெரேசா அவர்கள் வேதத்தை குறித்து சொன்னார், பைபிள் மாத்திரமே எனக்கு துணை. ஹல்லேலூயா. இந்த வேத புஸ்தகம் தான் எனக்கு துணை. இந்த உலகத்தை புரட்டி போட்ட மனிதர்கள் எல்லாம் இந்த வேதத்தை குறித்து சொன்ன காரியங்கள் இவைகள். ஆனால் இன்றைக்கு தேவ மக்கள் வேதத்தை தங்களுடைய முதுகிற்கு பின்னதாக எறிந்து விட்டார்கள். வேதத்தை நேசிக்கவில்லை, வேதத்தை வாஞ்சிக்கவில்லை. நான் வேதத்தை உங்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை நீங்கள் அந்நிய காரியமாய் எண்ணினீர்கள். நீ வேதத்தை மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை மறந்துடுவேன் ஆண்டவர் சொல்றார்.